தர்ஷிகாவுக்கு புரியாதது சௌந்தர்யாவுக்கு புரிஞ்சிடுச்சி, இந்த தெளிவு போதும் ராசாத்தி அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்க்குற ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி தமிழில் ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அதில் கலந்துக்கிறதுக்காக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது 7 சீசன்களாக கிடைக்காத வாய்ப்பு பார்த்தீங்கன்னா இந்த 8வது சீசனில் வந்துட்டு சௌந்தர்யாவுக்கு கிடைச்சிருக்குது. சௌந்தர்யாவுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்க அவங்களுடைய காதலரான விஷ்ணு விஜய் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாச்சு. தனக்கு கஷ்டப்பட்டு கிடைச்ச இந்த வாய்ப்பை நான் சரியாக யூஸ் பண்ணிட்டு வராங்க சௌந்தர்யா அப்படின்ட்டு தான் சொல்லணும். 5 வாரங்கள் தாக்கு பிடிச்சாலே வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரியா இருந்த சௌந்தர்யா இப்போ பார்த்தீங்கன்னா 13 வாரம் வரைக்குமே கடந்துட்டாங்க. நட்பை யூஸ் பண்ணுறாங்க ஜாக்லின் அப்படிங்கிற மாதிரி அவங்கள வார வாரம் நாமினேட் பண்ணிக்கிட்டு வராங்க சௌந்தர்யா. அவங்க இப்படி ஒரு காரணத்தை சொல்லி நாமினேட் பண்ணுறது ஜாக்லினுக்கு பிடிக்கல. ஜாக்லின் அப்பப்போ வந்து கட்டிப்பிடிச்சி நீ ஓகேவான்னு கேட்குறது சௌந்தர்யாவுக்கு பிடிக்கல. இப்போ வருவா பாரு ஓகேவான்னு கேட்பா பாருன்னு சௌந்தர்யா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஜாக்லின் வந்து சௌந்தர்யாவை கட்டிப்பிடிச்சி நீ ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதை பார்த்து பிக் பாஸ் பார்வையாளர்களுமே சிரிக்கிறாங்க. இந்த நிலையில உண்மையான நட்பை சௌந்தர்யா அவமதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் புகார் கிளம்பி இருக்குது. இந்த நிலையில வெளியாகி இருக்கிற இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா ஜாக்லின் பத்தி விஜய் விஷால் கிட்ட சௌந்தர்யா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஷோக்கு நான் இவ்வளோ வருஷம் காத்திருந்து வந்திருக்கேன் அப்படின்னா நான் எனக்காக தானே விளையாடணும், புனிதமான நட்பை காட்ட நான் இங்கே வரல. ஜாக்கோட ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு அஃபெக்ட் ஆகுது, ஏன்னா அதுக்குள்ளே போய் திரும்பி நான் விழ விரும்பலை. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்டுக்காக நிற்கணும், என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் நான் காட்ட போய் நான் என்னோட கேமை நான் லூஸ் பண்ணிடுவேன், எனக்காக நான் ஆடுற மாதிரி இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சௌந்தர்யா பேச பேச எடிட்டர் பார்த்தீங்கன்னா செம்மையாக எடிட் பண்ணி ஜாக்லினை காட்டியிருக்கிறாரு. சரி, விஷயத்துக்கு வருவோம். கப்பு அடிக்கணும்னு வந்த தர்ஷிகா காதல் ட்ராக்ல விழுந்து தனக்காக கேம் ஆடாமல் தடமாறி போயிட்டாங்க. அவங்க தனக்காக கேம் ஆடாததையே அவங்க உணரலை. இதை தொடர்ந்தே அவங்க வெளியேற்றப்பட்டாங்க. ஆனால் சௌந்தர்யா அப்படி இல்லாமல் தெளிவாக இருக்கிறாங்க. நட்பை வளர்க்க பிக் பாஸ் வீட்டுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, வெற்றி பெற தான் வந்திருக்கோம் அப்படிங்கிறதுல சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கிறாங்க. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.